இந்த வீடியோவில் நான் உங்க கூட எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த பங்களாதேஷ் பற்றி எரியுது இல்லை, அதுதான் எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. இவங்க வந்துட்டாங்க, sheikh hasina India வந்தாச்சு, பாதுகாப்பாக ஒரு இடத்துல அவங்கள தங்க வச்சிருக்காங்க. அதில் வந்து இந்தியாவிலேருந்து இருக்கிற சிலர் என்ன மாதிரி ஒரு திட்டம் போட்டு இவங்களை கவுத்துருக்காங்க, பதவி இழக்க வச்சு நாடு இருந்து வெளியில போயிருக்காங்க, வர வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சின்னதாக ஒரு பேக்ரவுண்டும் பார்த்துருவோம். அதில் பல பேர் வந்து நான் சொன்னேன் அங்கே எப்படி எப்படிலாம் இருக்காங்க. பங்களாதேஷ்லேயே வந்து முதல்ல வந்து இந்த கலிடாசியாவோட எல்டஸ்ட் சன் அவர் அவர் வந்து அவர் பேர் வந்து தாரிக் ஜியா இல்லைன்னா தாரிக் அன்வர் அப்படின்னு கூப்பிடுவாங்க அவரை. அவர் வந்து தான் இப்போ acting chief head of Bangla National Party. எதனால அப்படின்னா இந்த கலிடாசியா வந்து ஆல்மோஸ்ட் வயசாயிடுச்சு, சிக்னஸ் வந்துருக்கு அவங்களுக்கு நிறையா, கொஞ்சம் சிக்னஸ்லாம் இருக்கு. முன்ன மாதிரி அவங்களால ஆக்டிவாக எதுலையும் இல்லை. ரெண்டு தரம் பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்காங்க. அவருடைய கணவரும் பிரைம் மினிஸ்டர் ஜியாவுர் ரஹ்மான் அப்படின்வாங்க, அவரும் கண பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு முன்னாடி. இவங்களுடைய முதல் மகன் தான் இந்த இவர், ஓகே, அன்வர், தாரிக் அன்வர் இல்லைனாக்கா தாரிக் ஜியா. இவர் வந்து பின்னன் பின்பக்கம் இருந்து பங்களாதேஷ்ல நடந்த அனைத்து விதமான கலவரங்களுக்கும் இவர் தான் மூல காரணம். இவருக்கு மிக மிக பெரிய அளவுல வந்து ஆதாரமா இருந்தது, இது நல்ல சப்போர்ட்டிவா இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது யூனுஸ். அதுக்கு தவிர அங்க பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அடிப்படை மதவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ம மதத்துல ரொம்ப பற்று உள்ளவங்க, அடிப்படையா ரொம்ப பற்று உள்ளவங்க அவங்க எல்லாம். இது இந்த மாதிரி ஒரு நாள் கூட்டம் இருக்கு பின்னாடி இவங்க. சரி, அடுத்ததா வந்து இந்த முகமது யூனுஸை பத்தி நான் சொன்னேன். அவரை வந்து இந்த கிராமின் பேங்க் ஆரம்பிச்சு நோபல் பீஸ் பிரைஸ் வாங்கினாரு. அவருக்கு வந்து வெளிநாட்டுல வந்து யார் யாரெல்லாம், அதாவது அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னாக்கா Bill Clinton, Hillary Clinton, Obama, இது மாதிரி எல்லாம். அதை தவிர ஜார்ஜ் சோரோஸ், ராக்கஃபெல்லர், இவங்கெல்லாம் தான். ஜார்ஜ் சோரோஸ், ராக்கஃபெல்லர் இவங்கெல்லாம் தான் ஃபுல்லாக பணம் கொடுத்து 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 இவங்களை சப்போர்ட் பண்ணி வளர்த்து விட்டது. ஓகே, இது இந்தியாவில் குறிப்பாக யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க. சேகர் குப்தா இருக்காரு. அவர் தான் நான் சொன்ன மாதிரி the second liberation for பாக் பங்களாதேஷ்னு சொல்லி பிரிண்ட்ல போட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு அவர். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து என்ஆர்என் அப்படின்னு ரொம்ப பிரபலமாக அழைக்கப்படக்கூடிய பிரபல ஐடி கம்பெனியினுடைய ஆரம்பித்தவர் அவர். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு ஆச்சரியமா இருக்கும் உங்க எல்லாருக்குமே. அவர் வந்து இந்த முகமது யூனுஸை வந்து ரொம்ப பாராட்டியிருக்காரு. அவருடைய கருத்துக்கள், அவருடைய பிலாசபி எல்லாம் இன்னைக்கு இந்தியாவுக்கு ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய ஒய்ஃப் தான் ராஜ்யசபா எம்பியா நாமினேஷன்ல ஆயிருக்காங்க. அந்த கம்பெனி மேல ஜிஎஸ்டி சரியா கட்டலை, ஏதோ கணக்கு வழக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, இஷ்யூ பண்ணியிருக்காங்க, கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து ஒழுங்கா சொல்லுங்கன்னு. அவர் வந்து இப்போ இவரை வந்து பெரிய தலைவராக இதுவாக ஏற்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதை தவிர யோகேந்திர யாதவ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரேடியா பங்களாதேஷ்ல வந்து ஹசீனாவை வந்து சர்வாதிகாரி அப்படின்னு திட்டிட்டு அங்க வந்து டெமோக்ரஸியே இல்லை, ஜனநாயகம் செத்து போயிடுச்சு, ஒரே ஒரு பார்ட்டி தான் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிச்சு வர்றது, அது என்ன பெரிய இது, அது ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சமீபத்துல வந்து, நான் இவரை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அவர் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியில இருந்தார். அவர் அவர் வந்து செஃபாலஜிஸ்ட்னு சொல்றாரு, தேர்தல் கணிப்பாளர், அதெல்லாம் அனாலிசிஸ் பண்றவர் அவர். அவர் வந்து சமீபத்துல ஒரு பெரிய ஸ்டூடெண்ட் கூட்டம், அதுல வந்து பப்ளிக் மீட்டிங் மாதிரி அவர் பேசியிருக்காரு. அதுல வந்து அவர் முக்கியமா சொன்ன கருத்து என்னன்னா, எந்த மாற்றமும் பாராளுமன்றத்துல கொண்டு வரவே முடியாது, தெருவுல தான் கொண்டு வர முடியும், அதுவும் இளைஞர்களால தான் வரும் அப்படின்னு. இது பியூர் நத்திங் பட் இன்சைட்டிங், கிளப்பி விடுறது, தூண்டி விடுறது இவங்களுக்கு, அதாவது இளைஞர்களை. அப்பதான் என்ன ஆகும், அவங்க இளைஞர்கள் போய் உடனே அதில் உட்காந்து தர்ணா பண்ணுவாங்க, போராட்டம் நடத்துவாங்க, இது பண்ணுவாங்க. அதுல ஒரு ஏதாவது ஒரு நூறு பேர் போலீஸ் கேஸ்ல மாட்டிப்பாங்க. ஒரு தடவை நீங்க போலீஸ் கேஸ் ரெஜிஸ்டர் ஆகி ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை வந்து சுத்தம். அவங்கள வந்து உடனே என்ன பண்ணலாம், பார்ட்டியில எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். ஏற்கனவே படிப்புல ஒன்றும் பெருசா, ஏன்னா ஏன்னா சப்ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்தாச்சு, என்ன அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையுமே குலைச்சி தள்ளிட்டோம்னாக்கா கண்ட்ரி நல்லா உருப்படுங்கிற நிலைமை. நான் வந்து கல்ச்சரையும் எஜுகேஷனையும் அழிச்சிட்டா கண்ட்ரி உருப்படும் நல்லா அப்படிங்கிறது தான் வெளி வெளிநாட்டு சதிகாரர்களோட இங்கே இருக்கிற லோக்கல் சதிகாரர்களும் அந்த மாதிரி செய்யறது, அவ்வளோதான். அதுதான் எய்ம் அவங்களுடையது. அப்போ எல்லாம் கண்ட்ரி நல்லா, எல்லாம் பசங்கள்லாம் நல்லா உருட்டுருவாங்க, நாடும் நல்லா சுபிட்சமாயிடும், நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல ஃபேக்ட்ரி, பொருளாதாரம் எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சு உருட்டுரும் அப்படிங்கிறது. சரி, இதை கம்மிங் பேக் டு this, அவர் வந்து இதை இந்த sheikh hasina வெளியில போகணும், கலிடா ஜியா பிரதம மந்திரி ஆகணும், அவரும் இதுல ஒரு பார்ட். நிறைய ட்விட்டர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்க. ஏற்கனவே நான் மூணு பேரை சொல்லியிருக்கேன், அதாவது சர்வாதிகாரி சர்வாதிகாரின்னு சொல்லி வேற ஒரே சிமிலர் ஸ்டேட்மெண்ட்டா இருக்கும்னு சொல்லிட்டு அதுல வந்து துரு ராத்தி, அதுக்கப்புறம் பானர்ஜி, ஹர்ஷ் மந்தர் எல்லாரும் இது எல்லாம் ஒரு பக்கம் இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா. இப்ப சமீபத்துல வந்து லேட்டஸ்டா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பங்களாதேஷ்ல இருந்து இந்த கலவரம் வெடிச்சு எல்லாம் நடந்த உடனே பெரிய இந்தியாவுக்கு, ஏன்னா நாலாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் அப்படி ஃபுல்லா இருக்கும், பஃபர் ஸ்டேட் மாதிரி இருக்கும். ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா நம்மளுடைய நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் இருக்குல்ல, செவன் சிஸ்டர்ஸ், அப்படியே கட் ஆஃப் ஆன மாதிரி ஆயிடும். அதுக்கு வந்து இந்த sheikh hasina ரொம்ப உதவியா இருந்தாங்க. இந்தியாவுக்கும் அந்த நார்த் ஈஸ்டுக்கும் சைனாக்கு நடுவில் ஒரு பஃபர் ஸ்டேட் மாதிரி இருந்தாங்க. அதை இப்போ உடைச்சாகிறமா உடைக்கிற லெவலுக்கு வந்திருக்கு, இன்னும் உடையல, ஆனா பார்த்துப்பாங்க. நான் சொல்றேன் கண்டிப்பா இது வந்து வேற மாதிரி போகும், அது எப்படிங்கிறத பார்க்கலாம், அதுக்கு என்னென்ன மாதிரி ப்ரிப்பரேஷன்லாம் வரும். சரி, இவங்க வந்து இந்தியாவில் வந்து ஹிண்டான் ஏர்போர்ட் உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்தியன் அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு அசைலம் கொடுத்துருக்கீங்களா, அவங்கள வந்து எங்க வச்சிருக்கீங்க, அவங்க கிட்ட ஏன் அவங்க பத்திரிகையோட எல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க, நாங்கள் அப்போசிஷன் லீடர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க எல்லாம் சொல்லி ஒரு வாயை திறக்கவே இல்லை. ஜெய்சங்கரும் சரி, அஜித் தோவலும் சரி, அமித்ஷாவும் சரி, இராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங், அவர் மோடி, யாருமே வாயை திறக்கல. சரி, அவங்கள ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சிருக்காங்கிறது மட்டும் நமக்கு தெரிய வருது ஒரு பாயிண்ட். அவங்க சொன்ன ரெண்டு முக்கியமான பாயிண்ட் தான் இப்போ வந்து நமக்கு சரியான ஒரு பிடிமானமா இருக்கு. ஒன்று வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏர் பேஸ் வேணும்னு ஒரு ஒயிட் மேன் வந்து கேட்டாரு, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், அதனால உன்னை எலெக்ஷன்ல பாத்துக்கிறேன்ட்டாரு அப்படின்னு சொன்னா. அது ஒன்று. ஏர் பேஸ் வந்தால் பயங்கர பிரச்சனை இல்லை, சைனாவுக்கும் பிரச்சனை, இந்தியாவுக்கும் பிரச்சனை. அடுத்ததாக அவங்க சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு சில கிறிஸ்துவர்களை வந்து கிளப்பி விட்டு அவங்கள ஒரு தனி நாடு. இது எதை ப குறிக்குது அப்படின்னா, குறிப்பா எதை பத்தி பேசுறாங்க இந்த இடத்துல அப்படின்னா மணிப்பூர். மணிப்பூர்ல ரெண்டு மு முக்கியமான பிரிவினர் இருக்காங்க. ஒன்று வந்து மெய்தீஸ், அவங்க எல்லாருமே ஹிந்துஸ். இன்னொன்று வந்து குக்கீஸ், அவங்க எல்லாருமே கிறிஸ்டியன்ஸ். இதுல இந்த குக்கீஸுக்கு வந்து மியான்மார்ல வந்து பங்களாதேஷ்ல இங்கெல்லாம் வந்து ரிலேஷன்ஸ் இருக்கு, கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கள வந்து அடிக்கடி போயிட்டு பார்த்துட்டு வரது செய்யறதெல்லாம் இருப்பாங்க, குறிப்பா மியான்மார்ல. அதனாலதான் அந்த எஃப்எம்ஆர்னு ஒன்று இருக்கு, ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம்னு ஒன்று இருந்தது. அதாவது நீங்க வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் மியான்மார்ல இந்தியன்ஸ் போயிட்டு வரலாம், குக்கீஸ் போயிட்டு வரலாம். அதே மாதிரி அவங்க இங்க வரலாம், என்ன வேணா சாமான் எடுத்துக்கலாம், கடத்தலாம், செய்யலாம். அதெல்லாம் அதை வந்து என்ன பண்ணாங்க, அந்த எஃப்எம்ஆர் ரெஜிம், அதாவது ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிமை மோடி கவர்மெண்ட் வந்து நிறுத்திடுச்சு, ஸ்டாப் பண்ணிடுச்சு. அது அதை எடுத்துட்டாங்க, அது அதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு எல்லாரும் அடுத்த அது வந்து ஃபாரின் கண்ட்ரி. உடனே அங்க என்ன பண்ணாங்க, குறிப்பா வந்து இந்த மணிப்பூர், மிசோரம், மிசோராம்ல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி உறவு இருக்கு, எங்க ஜாதியில எங்களுடைய இனத்துல வந்து நிறைய பேர் அந்த பிரி நாடு பிரிட்டிஷர்ஸ் விட்டுட்டு போகும்போது அங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க, அதனால நாங்க கல்யாணம் அது இந்த மாதிரி நிறைய ரிலேஷன்ஷிப்லாம் இருக்கு, அதனால நாங்க அது வேணும், அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அசம்பிளிலேயே ஃபுல் எத்தனை மெம்பர் இருக்காங்களோ அத்தனை பேரும் அதை கையெழுத்து போட்டு பில்லு பாஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அங்க இருக்கிற கிறிஸ்டியன்ஸ், அதுக்கப்புறம் வந்து அதாவது இந்த குக்கீஸ், அதுக்கப்புறம் மணிப்பூர்ல இருக்கிற குக்கீஸ், இவங்க எல்லாம் சேர்ந்து சின், எஸ்சிஐஎன், ஓகே, அந்த சின்னு சொல்லலாம், சிஹெச்ஐஎன் அப்படின்னு ஒரு ஸ்டேட், ஒரு கண்ட்ரியை உருவாக்குறதுக்கு பின்புலமா சிஐஏ நடந்துகிட்டு இருக்கு. நல்லா கிளப்பி விடுறாங்க, எப்படியாவது அதை முறியடிச்சு கொண்டு வரணும் அப்படின்னு பாக்குறாங்க. ஸோ அந்த ஏரியா ஃபுல்லும் வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட அது ஒரு பல ஆயிரம் பல நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கும். அங்கே வந்து உட்காந்துரும் அமெரிக்கா, பர்மனண்டாவே உட்காந்துருவாங்க, அவ்வளோதான். அந்த ஏரியா ஃபுல்லும் உங்களுக்கு கிடைச்சிரும், அவங்க கண்ட்ரோலில் வந்துடும் அது. இந்த பிரச்சனையையும் வந்து sheikh hasina வந்து பேசியிருக்காங்க, இதை பத்தி ஓப்பனா பேசிருக்காங்க. அந்த ஒயிட் மேன் வந்து இந்த மாதிரி என்னோட அந்த ஒயிட் மேன் யாருன்னா திருப்பி நான் சொல்றேன், டொனால்ட் லூ எல்யூ, அவர் தான் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு முக்கியமான விஷயத்தை இப்ப இந்தியா எப்படி கையில் எடுத்து ஹேண்டில் பண்ண போகுது அப்படின்னு பாக்குறது. யார் யாரெல்லாம் இந்தியாவுக்கு இந்த மாதிரி இந்தியாவில இருந்து அவங்களுக்கு, அதாவது இந்த ஹசீனாவை வெளியில தள்ளினது உடன்பாடு இருக்கக்கூடிய அவங்களுக்கு உதவி செய்த இந்தியர்கள் யாரு அப்படின்னு அதெல்லாம் நம்ம பார்த்தோம். மற்ற முக்கியமான செய்திகளை உங்க கூட ஷேர் பண்றேன். ஒண்ணு வந்து வர்மா அவர் பேர். அவர் வந்து டெல்லியில வந்து பப்ளிக் மீட்டிங் கூட்டம் மாதிரி போட்டிருக்காரு. அதுல அவர் ஓப்பனா சொல்றாரு, மோடியோட பங்களாலையும் நம்ம எல்லாரும் பூந்து அடிச்சு செய்யணும், அவரையும் ஷேக் ஹசீனாவுக்கு என்ன கதி நடந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் எல்லாரும் போய் அதை செய்யணும் அப்படிங்கிறாரு. யோகேந்திர யாதவ் என்ன சொல்றாருன்னா, ஸ்டூடெண்ட் ரிசர்வேஷன் இதெல்லாம் நீங்க இது பண்ணணும், ரோட்ல இறங்கி மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறார். மணிப்பூர்ல வந்து எக்ஸாக்டா வந்து இந்த ரிசர்வேஷன் என்ன கான்செப்ட் வந்து பங்களாதேஷ்ல இன்னைக்கு நடந்து உருக்குலைந்து போயிருக்கோ அதே கான்செப்ட் அதே உத்தியத்தான் மணிப்பூர்ல கையெடுத்தாங்க. என்ன ஆச்சு, மணிப்பூர் ஹைகோர்ட் வந்து ரிசர்வேஷனை அக்செப்ட் பண்ணிட்டாங்க ஒரு சாராருக்கு. கரெக்டான டயத்துல அது மட்டும் ஆயிருந்ததுன்னா ரெண்டு பேரும் அடிதடி தான், பெரிய கலவரம். அது அப்படியே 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 ஸ்ப்ரெட் ஆகி, ஏன்னா ரிசர்வேஷன் ஆல் ஓவர் இந்தியா இருக்கு. சரியான நேரத்துல அந்த ரிசர்வேஷனை வந்து சரியான முறையில தடுத்து நிறுத்தி சேதங்கள் அதிகமா ஆகாம செஞ்சது வந்து இந்தியாவின் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. அவர்னால இந்த கலவரங்கள் தடுக்கப்பட்டு ஓரளவுக்கு நிம்மதி வந்திருக்கு. ஆனா இன்னும் அங்க போயிட்டு இருக்கு. மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் அங்க உளவாடி இருக்கு. ஒண்ணு வந்து இது போதைப் பொருள், இது அது வந்து மத தலைவர்களே எடுத்து செய்யறாங்கிற மாதிரிலாம் கேள்விப்படுறோம். ஆயிரக்கணக்கான ஏக்கரை வந்து ராஜ்நாத் சிங் வந்து பார்லிமெண்ட்லயே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அழிச்சிட்டோம் நாங்க அப்படின்னு. ஓபிஎம் கஞ்சா ஃபீல்டுல பூந்து எல்லாத்தையும் அந்த கம்ப்ளீட்டா அழிச்சிட்டோம் அப்படின்னு. அது one of the main reason மயன்மாருக்கும் மணிப்பூருக்கும் வந்து பார்டர் சொல்றது ஓப்பன் பார்டர் கடத்தல், அந்த அதுவும் எஃப்எம்ஆர் மூலமா இன்னும் சொல்ல போனாக்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்ததா நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வர்மா வந்து இவர் இந்த மாதிரி செஞ்சாரா, காங்கிரசினுடைய தலைவர் எம்பியா இருந்த சல்மான் குர்ஷித் அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஆச்சரியப்படுவீங்க நீங்க. இந்த பங்களாதேஷ்ல என்ன நடந்ததோ அது இந்தியால நடக்கிறது வெகு நாள் இல்ல, சீக்கிரமா நடக்க போகுது அப்படிங்கிறார். என்ன குறை இங்க? எலக்ட்ரல் டெமோக்ராட்டிக்கலா ஒரு கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க, அப்போசிஷன் வந்திருக்கு, அவங்களும் நூறு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. ஆச்சா, rahul gandhi யோடைய சிஸ்டர் வந்து வயநாடு திருப்பி ஜெயிச்சாங்கன்னா நூறு சீட் ஆயிடும் அவங்களுக்கு. எந்த விதத்துல வந்து எலக்ட் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து இது பண்ணிட்டாங்க, ஹேக் பண்ணிட்டாங்க, ஜனநாயகமே இல்லை, மோடி சர்வாதிகாரி, இது மாதிரிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எப்படி அங்க என்னதான் நீ மேக்சிமமா இருந்து செஞ்சாலும் நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை முடிச்சு காமிப்போங்கிற மாதிரி இங்கேயும் வருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா, ஹசீனா sheikh hasina வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கு இங்கிலாந்துக்கு அசைலம் கேட்டிருக்காங்க, அரசியல் காரணத்துக்கான இது அனுமதி. அங்க போய் தங்க. அங்க லேபர் பார்ட்டி இருக்கு, அவங்க தான் இதை இன்ஸ்டிகேட் பண்ண விட்டது, கலவரத்தை தூண்டி விட்டு அவங்களை சப்போர்ட் பண்ணதே லேபர் பார்ட்டி. இப்ப இருக்கிற ஸ்ட்ராமர். அவங்க எப்படி அசைலம் கொடுக்க போறாங்க, முடியாதுன்ட்டாங்க. ஒரு காலத்துல அதிபராக இருந்து பிரைம் மினிஸ்டரா இருந்து மரியாதையுடன் விருந்தாளியாக வந்து இருந்த sheikh hasina இன்னைக்கு அகதி மாதிரி வந்து சேர்ந்திருக்காங்க. எனக்கு தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க, இங்க வந்து பாதுகாப்பு கொடுங்க அப்படிங்க. கொல்லப்படுறாங்க எல்லாரும். அந்த கொல்லப்படும் போது யாரையுமே எந்த ஜாதியுமே கேட்கறது, நீ காஃபிர், அவ்வளவுதான். அது ஒருதான் ரீசன். அதுக்கு உதாரணமா நான் இன்னைக்கு எதை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னாக்கா, உங்களுக்கு வந்து ராகுல் ஆனந்தா, அப்படிங்கிறவர் ரொம்ப பிரபலமான மியூசிஷியன். இவர் மியூசிஷியன் ஹிந்து. அதை விட என்ன முக்கியமானதுன்னா, நான் வந்து மதவாதி கிடையாது, நான் செக்யூலர், மத சார்பற்றவன், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் மத சார்பற்றவர் அவர், எக்ஸ்ட்ரீம் செக்யூலரிஸ்ட் அவர். அவருக்கு நேர்ந்த கதி என்ன தெரியுமா? நான் சொல்லலை, எதுல போட்டிருக்காங்கன்னா இந்தியா டிவி நியூஸ்ல வந்திருக்கு, அதுக்கப்புறம் இந்தியா டுடே நியூஸ்லயும் வந்திருக்கு. அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, அவர் தப்பிச்சம் பொழைச்சான்னு ஓடி இருக்காரு, அவர் வீட்டை சூறையாடி இருக்காங்க. மூவாயிரம் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்துதான், எல்லாத்தையும் நெருப்பு வச்சு கொளுத்திருக்காங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, செக்யூலரிசம் எடுபடுதா? இங்க எப்படி வரும் அப்படின்னு. ஒரு லட்சத்துக்கு மேல அங்கிருந்து அகதிகளாக இந்தியாவுக்கு வரக்கூடியவர்கள் இருக்காங்க அப்படின்றது. இதுக்கு நடுவுல இன்னொரு விஷயத்தையும் முக்கியமான விஷயம், அதை மற மறக்கவே கூடாது. அது கலவரம் தூண்டப்பட்டு நாடு இந்த மாதிரி பத்தி எரியும் போது மம்தா பானர்ஜியோட ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து, அகதிகளாக வந்தால் நாங்கள் வெஸ்ட் பெங்கால ஏற்றுக்கொள்ளுவோம், எல்லோரையும் எல்லா வசதிகளையும் செய்து தருவோம். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஹசீனா இங்க வந்தாச்சு, ஒரு கோடி மே பாப்புலேஷன் வந்து அங்கேருந்து அகதிகளாக வரப்போறாங்க அப்படின்னு வந்த உடனே அதுல இருக்கிற உள் நியூஸ் என்ன, அதுக்கு உள்ள ஒரு நியூஸ் இருக்கு. அது என்னன்னா, அத்தனை பேரும் ஹிந்துஸ் கிடையாது, ரோஹிங்கியாஸ், பங்களாதேஷி முஸ்லிம்ஸ், பாதிக்கு மேல அவங்க தான் வரப்போறாங்க அகதிகள்னு சொல்லிட்டு வந்து முதல்ல வெஸ்ட் பெங்கால் தான், ஏன்னா பார்டர் அங்கதான் தங்க போறாங்க. இப்ப மேடம் வந்து ஐயோ இது என்னது பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்கிடுவோம் போல இருக்கே அப்படிங்கிற ஒரு பயத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மத்திய அரசு என்னென்ன செயல்பாடுகள் என்னென்ன உத்திகளை கையில எடுக்குதோ அதுக்கு நான் முழு ஆதரவு தரேன். என்ன அர்த்தம்? முன்னாடி என்ன சொன்னேன், யார் வந்தாலும் ஏத்துப்பேன், எல்லா வசதியும் செஞ்சு கொடு. இப்ப என்ன சொல்ற, மத்திய அரசு சொல்படி கேட்பேன் அப்படிங்கிறேன், அதுக்கு நான் முழு ஆதரவு அளிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. Border secured, B S F, border security forces seal பண்ண போறாங்க, கர்ஃபியூ போட்டாங்க எல்லா இடத்துலையும் ஒரு வாரமா, எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தணும். ஆனா அதையும் மீறி கண்டிப்பாக ரோஹிங்கியாக்களும் பங்களாதேஷி இஸ்லாமியர்களும் இந்திய நாட்டுக்குள்ள வரத்தான் வருவார்கள். அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகணும்? உடனே எல்லாரும் ட்விட்டர்ல அவங்க வந்து முன்னாடியே ஸ்டெப் எடுத்திருக்கணும், வர வர விட்டுருக்க கூடாது, ரோஹிங்கியா வர விட்டுறக்கூடாது, பங்களாதேஷை வர விட்டுறக்கூடாது, முதல்ல உங்க வீட்டுல வேலை செய்யறதுக்கு இருக்காங்கல்ல சீப்புன்னு சொல்லிட்டு அவங்கள நிறுத்துங்க அப்படின்னு, இந்தியரே வச்சுக்கோங்க அப்படின்னு. கார் டிரைவர்ல இருந்து வீடு பெருக்கி துடைக்கிறதுல இருந்து பாத்திரம் கழுவுறதுல இருந்து எல்லாத்துக்கும் பங்களாதேஷி முஸ்லீம். ஏன் அப்படின்னா இந்தியாவில இருக்கிறவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கறாங்க, அவங்க ஆயிரம் ரூபாய் தான் கேட்கறாங்க. சீப்பு. நாட்டை பத்தி யோசிக்கிறது ஏன் இந்தியாவே வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வேலை இல்லைன்னா அவன் ஏன் இங்க இருக்கான், போயிடுவான்ல திருப்பி. அது கிடையாது. இந்த பாயிண்ட்ல தான் நான் இன்னொரு முக்கியமான பாயிண்டை சொல்ல விரும்புறேன். நீங்க நம்ப மாட்டீங்க, இந்தியாவினுடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எக்ஸ்போர்ட் வந்து குறைஞ்சதுக்கு மெயின் காரணம் பங்களாதேஷில் சீப் லேபர். பங்களாதேஷ் நல்லா வளரணும், நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதுக்கு மூல காரணமே நம்ம இந்தியன் டெக்ஸ்டைல் கம்பெனிஸ் தான். ஒரு சில டெக்ஸ்டைல் கம்பெனில குயிக்கா உங்ககிட்ட சொல்லிடுறேன் பாருங்க. கோகுல் தாஸ் எக்ஸ்போர்ட்ஸ் பெரிய கம்பெனி, டிசிஎன்எஸ் Ambattur clothings, J J mills, pearl fashions, இது நாலஞ்சு தான் நான் சும்மா பேர் எடுத்து வச்சிருக்கேன் உதவி உதாரணத்துக்கு. இவங்க எல்லாரும் அங்க கம்பெனி வச்சிருக்காங்க. அங்கேருந்து யூரோப் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. எதுக்காக எக்ஸ்போர்ட் பண்றாங்க? அங்க கொண்டு போய் எதுக்கு கம்பெனி வச்சாங்கன்னா சீப் லேபருங்க. இங்க வந்து அவங்களுக்கு வந்து ஐநூறுரூவா கொடுக்க வேண்டியிருக்கு ஒரு நாளைக்கு, அங்க நூற்றம்பது ரூபால வேலை செய்வாங்க, லாபம். இப்போ என்னாச்சு, அந்த கம்பெனியெல்லாம் பத்தி எரியுது, எல்லாமே எல்லாம் பத்தி எரியுது அந்த கம்பெனியெல்லாம். இதை காரணமா வச்சுத்தான் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அருமையான ஒரு யோஜனையை சொல்லியிருக்காரு. யாருக்கு? தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சொல்லியிருக்காரு. அருமையான தருணம், திருப்பூரையும் கோயம்புத்தூரும் டெக்ஸ்டைல் மில்ல காப்பாத்துறதுக்கு போய் அவங்க கிட்ட பேசுங்க, கொண்டு வாங்க திருப்பி. பங்களாதேஷ் ஒத்து வராது உங்களுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் லாபம் குறைஞ்சாலும் அவங்களுக்கு பரவாயில்ல, எப்படியாவது அவங்கள இது பண்ணுங்க, அர தமிழ்நாடு அரசுல இருந்து சில உதவிகளை செய்யுங்க, அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எல்லாம் திருப்பி இங்க கொண்டு வரதுக்கான முயற்சிகளை எடுங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனா சொல்லியிருக்காரு. பொது வெளியில் ஓப்பனாக சொல்லியிருக்கிறார். இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமை. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் பல பேர் வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் ஒருத்தர் ரெண்டு பேர் அண்ணாமலை மாதிரி சார் மாதிரி இருக்காங்க. எப்ப ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அதை கொண்டு வந்துருங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அங்க ஒரு த்ரெட் இருக்கா, அதை ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்துங்க. ஸ்வாட் அனாலிசிஸ் எம்பிஏ படிச்சிருக்காரு, S W O T threat convert it into opportunity. அந்த மாதிரி தான் நான் பல முறை பல வீடியோல உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன், உங்களோட என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னா, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பப்பு பப்பு பப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். கிடையாது, அது வந்து தவறு. அவர் வந்து பப்புன்னு நினைக்காதீங்க. அவர் ஒரு மிக மிக ஷ்ரூடு பாலிட்டிஷியன் அப்படின்னு நான் என்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இன்னி வரைக்கும் அதே மாதிரி தான். நான் அந்த நிலைப்பாடை மாத்திக்கவே இல்லை. என்னைக்கு பல வீடியோல சொல்லியாச்சு. எதனால நான் இப்ப இன்னொரு உதாரணம் நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன, ஒரு ஜூலை மாசம் பதினேழாம் தேதி, ஜூன் மாசம் சாரி ஜூன் பதினேழாம் தேதி வந்து ஃபைனான்சியல் டைம்ஸுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூல குறிப்பா ஒரு லைன், அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே சுத்தி வளைச்சு சுத்தி வளைச்சு பேசுவாங்க, நடுவுல அவங்களுடைய அஜெண்டா வரும். அதை கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும். அது சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தா கூட இந்தியால மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படும், கலவரம் வரும். இது அப்படியே மிஸ் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம ஊடகங்கள் ஃபைனான்சியல் ஃபைனான்சியல் டைம்ஸ் வந்து லண்டன் நம்மளோடது இல்லை, ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸ் தான் நம்மளோடது. இங்க இந்தியாவில் இருக்கு, இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்தை சேர்ந்தது. ஃபைனான்சியல் டைம்ஸ் வந்து லண்டன். அதை பார்த்தா அதாவது ஒரு வெறுப்பின் உச்சியில இருக்காங்க, தங்களுக்கு பதவி கிடைக்கலையோ, தாங்க ஆட்சிக்கு வர முடியலையோ அப்படிங்கிறது தெரிய வருது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்காங்க. பாருங்களேன், எவ்வளவு பேர் வந்து இது நடக்கும் அது நடக்கும். இந்த reservation policy is going to be a very big problem. இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தான் அது. அதை திறமையா கையாண்டிருக்காங்க அப்படின்னு சொல் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். மோடி ரொம்ப திறமையா கையாண்டிருக்காங்க. பங்களாதேஷ் நாளைக்கு அடிப்படைவாதிகள் கையில போயிடுச்சுன்னா என்ன பண்றது? வரும், ஏதாவது செய்திகள் வரும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வரட்டும், யார் வேணா வரட்டும். எங்களுக்கு வேண்டியது யாரெல்லாம் முக்கியம் இல்லை அப்படிங்கன்னா, பாகிஸ்தான் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, சைனா முக்கியம் கிடையாது, யூஎஸ் இங்கே வரக்கூடாது, அவ்வளோதான். யார் வேணா வந்துட்டு போறாங்க, நமக்கு என்ன? அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு அது சில இன்ஃபர்மேஷன் தேடி எடுத்துட்டு இருக்கேன். அதை பேஸ் பண்ணி அடுத்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.